ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என் ஹஸ்பண்ட் திடீர்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லா சட்டையும் சுருங்கி சுருங்கி இருக்கு, இதில் ஒரு கபோர்டு அடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கபோர்டுக்கு ஆங்கர் கொடுக்கணும் அப்படின்னாங்க. நம்ம வீட்டில் உள்ளது கபோர்டுல இருந்து கல்லெல்லாம் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் எடுத்தால் வேஸ்ட் ஆகிடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆசாரியை கேட்டதுக்கு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா, டக்குன்னு மீசோவில் இந்த துணி பீரோல் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஆர்டர் போட்டேன். அதை ஆர்டர் போட்டோன்னே நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு ஒரு மேப்பு கொடுத்துருந்தாங்கன்னா செம சூப்பராகவே இருக்கும், நம்ம அதை பார்த்தே செஞ்சிருக்கலாம். இதுக்கு மேப் இல்லாதனால ரொம்பவே கஷ்டமாச்சு. திருப்பி எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு பிரித்து வச்சிருந்தேன். பிரிச்சா இப்படி தான் இருந்துச்சு. இதில் வந்து நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறப்ப ஒன்று என்னன்னா மிஸ் ஆயிடுச்சு. இந்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, நல்லாவே இல்லாமல் போயிடுச்சு. திருப்பி மறுபடியும் அதை எல்லாமே பிரிச்சுட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து செஞ்சேன். ஃபர்ஸ்ட்லேருந்து செய்யும் போது எப்படின்னா எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. அதில் ஒரு இது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இது எப்படி ஃபினிஷிங் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். பாய்.